Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படும் இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறோம். கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மை ஜீவனோடு காத்து இந்த புதிய புதிய நாளை காணும்படி செய்த ஆண்டவர் பெரிய ஆண்டவராய் இருக்கிறார். அவருக்கே நன்றி சொல்லலாம். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லுகிறேன், சொல்லி பின்பு செபித்து முடிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீதிமொழி 21:2 மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாய் தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாய் தோன்றுமாம், கர்த்தரோ அவன் இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார் என்று சொல்லப்பட்டது. நீதிமொழி நம்ம வாசிக்கும் போது அந்த நம்முடைய சாலமோனுடைய ஞானம் விளங்குகிறது. சாலமோனுடைய புத்தி அறிவெல்லாம் அந்த நீதிமொழிகளிலே காணப்படுகிறது. கர்த்தர் கொடுத்த ஞானத்திலே அவர் நீதி நியாயம் எல்லாவற்றையும் குறித்து வேறு பிரித்து எழுதியிருக்கிறார். அதை அவர் எழுதும்போது சொல்றாரு, மனுஷனுடைய வழிகளெல்லாம், மனுஷனை சொல்லும்போது மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையை தான் இருக்கும். ஆனா அது சரியா தப்பா என்பதை கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார் என்று சொல்லப்படும். அருமையான பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே மனுஷன் எப்படி இருப்பான் அந்த நாட்களிலே எழுதப்பட்டது. சோதரம், அந்த நாள் உள்ள மனுஷன் தான் இந்த நாளைக்கு இருக்கிறார். அந்த நாட்கள்ல காரியம் வேற, இன்னைக்குள்ள காரியம் வேற. அந்த நாட்களை காட்டிலும் இந்த நாட்கள் ரொம்ப அறிவு ஜாஸ்தியா இருப்பதனால மனுஷன் தான் செய்யறது 100க்கு 100 சரி என்று நினைக்கிறான். சோதரம், நாம் போகும் வழி சரி என்று நினைக்கிறான். போகும் வழியை குறித்து யாரும் சிந்திப்பதில்லை. சோதரம், நான் போகிற பாதை எவ்வாறு இருக்கும் யாரும் அந்த நாளிலேயும் அப்படித்தான், இந்த நாளிலேயும் அப்படித்தான். சோதரம், மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றும் வழிகள் உண்டு, அது முடிவோ மரண வழின்னு சொல்லி இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. நாம சரியா இருக்கு சரியா இருக்குன்னு நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் தான் இருதயங்களை ஆராய்ந்து, ஆண்டவர் தெரியும். சோதரம், ஆண்டவர் பார்க்கிறார் இருதயத்தை, வெளியே அல்ல, இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். ஸோ அதனால அந்த காரியங்கள் அந்த நாட்களை காட்டிலும் இந்த நாட்கள் அதிகமான வித்தியாசமாய் செம்மையாய் தோன்றுகிறதை குறித்து பார்க்கிறோம். அருமையான இந்த கால வேளையில நாம் நடக்கும் பாதைகள், சோத்திரம், வழிகள் எப்படி இருக்கிறது. ஒருடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்கள் எல்லாரையும் பாருங்க, அவனுக்கு சிநேகிதமாய் மாற்றுவார், நண்பர்களாய் மாற்றுவார். எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் நண்பனா மாறிடுவார். நிறைய உதாரணங்கள் நமக்கு பைபிள்ல காணப்படுகிறது. சோத்திரம், யாக்கோபுக்கு விரோதமாய் அவன் அண்ணன் புறப்பட்டு வரும் பொழுது 300 பேரோடு புறப்பட்டு வரும்பொழுது அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு பிரியமாய் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றபடினாலே அந்த 300 பேரோட வந்தவன், அவனை கொல்ல வேண்டும் என்று வந்தவன் அப்படியே வந்து கட்டி பிடித்து 2 பேரும் முத்தமிட்டு பிரிந்து சென்றார்கள் என்று சொல்லி கர்த்தர் அப்படி தலைகளை மாற்றும். அப்போ இருதயங்களை பார்க்கிறவர் ஆண்டவர். நம்முடைய வழிகள் எப்படி இருக்கிறது? இந்த நாட்களில் அருமையானவர்களே, காலை வேளையிலே கர்த்தர் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, மனுஷனுடைய வழிகள் அவன் பார்வைக்கு செம்மையாய். நம்மள போறது நம்ம செய்யறதில்ல. இன்னைக்கு பாருங்க, வாலிப பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க, அவங்க பண்றது 100க்கு 100 கரெக்டுன்னே நம்ம சொல்லுவாங்க. பாருங்க, அவங்க செய்யறது கரெக்டுன்னு. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை சொல்லி கொடுத்துருக்காங்க தன்னம்பிக்கையை பத்தி. தன்னம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்ப தன்னம்பிக்கை ஓவரா மாறி தான் தப்பு செய்தாலும் அது சரி சரின்னு சொல்லுற நம்பிக்கை அளவுக்கு ஆகி போயிடுச்சு. சரி, தன்னுடைய பாதை சரியா போட்டாலும் நான் ஸ்டடி ஸ்டடி பாருங்க, ஒரு குடிகாரனை பாருங்க, தண்ணி அடிச்சுட்டு I am ஸ்டடின்னு சொல்லுவான். அவன் கால் இங்க வச்சு அங்க போய் நிற்கும், அவன் சொல்லுவான் I am steady அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரிதான் தான் வழி அவனுக்கு செம்மையாய் தோன்றும், ஆனால் அது செம்மை இல்லை என்பதை கர்த்தர் அறிகிறார். என்னால் கர்த்தர் இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். சில சமயங்களில அநேகரை கெடுக்கும்படி, அநேகரை வஞ்சிக்கும்படி, அநேகரை குழியில தள்ளும்படி சிலவங்க முடிவு பண்ணி போவாங்க. ஆனா அவங்க முடிவு, சிலவங்க நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த முடிவு வந்து என்ன ஆயிரும்னா தப்பா மாறிடும். அநேகர் அப்படித்தான் பாருங்க, ஒரு நாள் காப்பாற்றணும்னு போன இடத்துல இவங்க மாட்டிக்குவாங்க. ஒருத்தனுக்கு நன்மை செய்யணும்னு போகும்போது அவனுக்கு தீமை போய் மாறிடும் அவனுக்கு. அப்புறம் ஐயோ நான் நன்மை தானே செய்ய நினைத்தேன், தீமையா மாறி இவங்க தண்டனை அனுபவிப்பாங்க. அப்போ அதை நம்ம யோசனை பண்ணி பார்க்கும்போது அப்ப ஆண்டவர் அவனை எப்படி நியாயம் தீர்க்கிறார்? அவன் நன்மை செய்யணும்னு தான் போனா அது தீமையா மாறிடுச்சு. அப்ப அந்த நன்மை செய்யணும் போனதுக்கு உள்ள ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆனா உலகமும் அவனுக்கு தண்டனை கொடுக்கும். இதுதான் உலகத்தில் நடக்கிற காரியம். பாருங்க, அவன் இருதயத்துல நன்மை செய்யணும்னு ஆசை, ஆனா போற போக்கு என்ன ஆயிடுச்சு? அது தீமையாய் மாறிடுச்சு. அப்படி மாறும்போது கர்த்தர் உலக பிரகாரத்துல அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க. ஓ, இவன் தீமை செஞ்சுட்டான், இவன் பண்ணிட்டான். ஆனா அவன் நன்மை செய்யத்தான் புறப்பட்டான், அதுக்குத்தான் நான் ஆயத்தப்பட்டான் என்பதை கர்த்தர் இருதயங்களை நிறுத்து பார்க்கிற போது கண்டுபிடிச்சதுனால அவனுக்கு தேவன் நன்மை செய்வார், உலகம் தீமை செய்யும். உலகம் தீமையாய் நியாயம் தீர்க்கும் அவனு. அதனால சொல்லப்பட்டிருக்குது, நம்முடைய வழிகள் எல்லாம் அவர் பார்வைக்கு பாருங்க செம்மையாய் தோன்றும். எத்தனை பேர்கள் பாருங்க, நல்லா நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லி தீமையே போய் சேர்ந்துரு. பாருங்க, இன்னைக்கு ஒரு மனுஷனை கேளுங்க, நீங்க மரித்து எங்கெங்க போவீங்கன்னு கேட்டா அவன் தெரியாது, எங்க போறேன்னே தெரியாது. அவன் வழிகள் அவன் இஷ்டம் போல நடந்துட்டு இஷ்டம் போல கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லாம கர்த்தரை சேவிக்க அவன் இஷ்டம் போல நடந்துட்டு இஷ்டம் போல போகும்போது அவன் நினைச்சுக்குவான், நான் சரியா தான் போறேன், என் வழி சரிதான், ஜனங்கள் போற வழியிலே தான் நான் போறேன். பாருங்க, ஜனங்கள் வழி போற வழியிலே போறதுக்கு உள்ள காரியம் இல்லை.
உயிர் உள்ள மீன் எதிர்நீச்சல் போடுமா? தண்ணி போற இடத்துக்கு போகாது, தண்ணி போற வழியே போகாது மீன், அது செத்த மீன் தான் போகும். ஆனால் உயிருள்ள மீன் தண்ணி எங்க இருந்து வருகிறதோ அதை நோக்கி போகும், அதை நோக்கி எதிர்நீச்சல் போட்டு போகும். அதுதான் அங்க பார்க்கணும். அப்போ இங்கே நம்ம மக்கள் போற வழியிலெல்லாம் சொல்லுவாங்க, எங்க அப்பா போற வழியில நான் போறேன், எங்க தாத்தா போன வழியில எங்க அப்பா போனார், எங்க அப்பா போன வழியில நான் போறேன், நான் போற வழியில என் பிள்ளை வரும். அப்போ நீங்க போற வழி செம்மையான வழியா என்று யோசனை பண்ணுகிறது யாருமே இல்லை. அப்ப அப்பா தாத்தா கிணத்துல விழுந்துட்டாரு அப்படின்னா அப்பாவும் கிணத்துல விழுந்துருவாரா? அப்பா கிணத்துல விழுந்துட்டாருன்னா பிள்ளைகள். அப்போ அவங்க போற வழி சரியான வழியா? இந்த வழி இந்த இடத்துக்கு போய் சேருமா? மனசுல ஒரு காரியம் நினைச்சிட்டு பாருங்க, நான் பாம்பேக்கு போகணும்னு சொல்லிட்டு கன்னியாகுமரிக்கு ட்ரெயின் ஏறினா என்ன பண்றது? ட்ரெயின் மாத்தி ஏறிட்டான். அது ட்ரெயின் போயிட்டே இருக்கு. போய் சேர்ந்த பிறகுதான் தெரியுது, ஐயோ நான் பாம்பேக்கெல்லாம் போகணும், ஆனா ட்ரெயின் எங்க போயிடுச்சு? கன்னியாகுமரிக்கு போயிடுச்சு. நேர் ஆப்போசிட்டா போகும். அதனால சொல்லப்பட்டிருக்குது, மற்ற வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு நான் சரியா தான் போறேன், சரியா தான் போறேன். கடைசியில தான் தெரியும் அவன் போய் சேர்ற இடம் தப்பான இடம். காரணம், அவன் என்ன செய்யல, போகும்போது விசாரிக்கல. இந்த வழி, இந்த ட்ரெயின், இந்த தடம், இந்த இடம், இது நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகுமா, இந்த ஊருக்கு போகுமா? நேர் ஆப்போசிட்டா தான் இருப்பான். வடக்க போறவன் நினைப்பான், ஆனா போறது தெற்க போயிட்டு இருக்கிறோம். ஆனா தெற்க போகணும்னு நினைப்பான், அந்த ட்ரெயின் வடக்கு போயிட்டு இருக்கிறோம். நம்ம வழிகள் அப்படிதான். நான் நல்லா தான் போயிட்டு நினைப்பான், ஆனா அது கெட்ட வழியில போயிட்டு இருக்கு, அவனுக்கு தெரியாது. அதை நிறுத்து பார்க்கிற ஒரு ஆண்டவர், இதயத்தை பார்க்கிற ஆண்டவர். ஸோ இந்த காலை வேளையிலே அருமையான உங்க வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால், ஓ நீங்க போற காரியங்கள் சரியா இருக்கா என்பதை நீங்கள் யோசனை பண்ணி நின்று விசாரித்து கவனித்து நல்ல வழியிலே செல்லுங்கள். பாருங்க, போட்டிருப்பாங்க டிராஃபிக்ல, சிகப்பு அப்படின்னா நிக்கணும், மஞ்ச பாருங்க வெயிட் பண்ணணும், கிரீன் அப்படின்னா போகணும், சிக்னல் போட்டிருப்பாங்க. இந்த சிக்னல் எதை காட்டுகிறது? எப்படி எப்போ இப்படி போகணும், எப்படி போகணும், வழிகளை காட்டுது. ஸோ நம்ம அதுக்கு கீழ்ப்படிஞ்சு போகணும். அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சிக்னல் காணப்படுகிறது. போகின்ற வழி சரியான வழியா போட்டுப்பான். இத்தனை இத்தனை கிலோமீட்டர் இந்த ஊருக்கு, இத்தனை கிலோமீட்டர் அந்த ஊருக்கு, அத்தனை கிலோமீட்டர் போட்டிருப்பான். அதை பார்த்து சரியா போக வேண்டும். நம்ம இஷ்டம் போல போயிட்டு இந்த வழி அங்கதான் போனா அது போகாது. அநேகர் அப்படித்தான் வழிகள் தப்பா போயிட்டு கடைசியில மரண டைம்ல ஐயோ நான் நரகத்துக்கு போறேனே, என்னை காப்பாத்துங்க, முடியாது, நீ வந்து சேர்ந்துட்ட. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இதயங்களை ஆராய்ந்து பார்த்து ஒரு நல்ல வழியை வைத்திருக்கிறார். நல்ல வழி எது என்று கேட்டு அந்த வழி நடங்க. நம்ம போறதெல்லாம் சரியான வழின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் இதயங்களை பார்த்து இந்த காலை வழியில் ஒப்பு கொடுங்க. நீங்க போற வழியை சற்று சிந்திச்சு பாருங்க, சரியான வழியில போகிறதா? அப்படி இல்லாவிட்டா வழியை மாற்றிக்கொள்வோம், இப்பொழுதே மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிற வசனத்தை கேட்கிற உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்த நாட்களே இவர் போகிற வழி உமக்கு பிரியமா இருக்கிறதா? ஆண்டவரே, கோபத்துல இஷ்டம் போல போகிற வழிகள் இன்றைக்கு மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவர்.
உமக்கு பிரியமான வழியிலே போக உதவி செய்யுங்க. போய் சேர இடம் ஆண்டவரே நல்ல இடமா இருக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் போகிற வழி எல்லாம் செம்மையா தோன்றும். அதை யோசனை பண்ணி ஆலோசித்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இருதயங்களை அவர் நிறுத்து பார்க்க ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடுப்போம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.